சர்வதேச கேரம் சாம்பியன் காசிமாவிற்கு புதுமை தமிழச்சி விருது. அபுதாபியில் நடைபெற்ற புதுமை தமிழச்சி பெண்கள் இயக்கம் நிகழ்ச்சியில் பிரபல இயக்குனர் வெங்கட் பிரபு கௌரவிப்பு. அமெரிக்காவில் நடைபெற்ற ஆறாவது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்தின் சென்னையைச் சேர்ந்த காசிமா மூன்று பிரிவுகளில் தங்கம் வென்று மாபெரும் சாதனை படைத்தார். சர்வதேச கேரம் போட்டியில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த கல்லூரி மாணவி காசிமா அமெரிக்கா செல்ல தனது பயண செலவிற்கு தமிழக அரசிடம் நிதி உதவி பெற்றும் சென்றிருந்தார். இந்நிலையில் சாதனை மாணவி காசிமாவிற்கு பிரபல இயக்குனர் வெங்கட் பிரபு புதுமை தமிழச்சி என்னும் விருதை வழங்கி கௌரவித்துள்ளார். அபுதாபியில் நடைபெற்ற புதுமை தமிழச்சி பெண்கள் இயக்கம் சார்பாக இந்நிகழ்ச்சியில் இந்திய தூதர்கள் கலந்து கொண்டு சாதனை மகளிர் பலருக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். இதில் மகளிர் தனிநபர், மகளிர் இரட்டையர் மற்றும் மகளிர் குழு பிரிவு என மூன்று பிரிவுகளில் தங்கம் வென்று சாதனை படைத்த தமிழக மாணவி காசிமா புதுமை தமிழச்சி விருதை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.